வீட்டில் பண பிரச்சனை அதிகமாக இருக்குதா? அப்போ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்காக தான். எல்லாருக்குமே இந்த பண பிரச்சனை இருக்குங்க. ஒரு சிலருக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். அதை எப்படிடா நம்ம வெளியில் வருவோம் அப்படிங்கிற அளவுக்கு பிரச்சனைகள் இருக்கும். அப்படிப்பட்டவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இதான் ஃபஸ்ட்டு டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. வீட்டில் பண பிரச்சனை அதிகமாக இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இதை கண்டிப்பாக பண்ணுங்கள். நம்ம வாழக்கூடிய வீடு வாஸ்து சாஸ்திரத்தின்படி இருக்க வேண்டும். ஒருவேளை நம்ம குடியிருக்கும் வீட்டில் வாஸ்து குறைபாடு இருந்துச்சுன்னா அது ஒருவரோட வாழ்க்கையில் பலவிதமான பிரச்சனைகளை ஏற்படுத்தும். சரிங்க, வாஸ்து குறைபாடு உள்ள வீட்டை எப்படி கண்டுபிடிக்கிறது, நம்ம தெரிஞ்சுக்கிறது எப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நீங்கள் வாஸ்து தோஷம் உள்ள வீட்டில் இருந்தீங்கன்னா எந்த முன்னேற்றத்தையுமே பார்க்க முடியாது. வீட்டில் பிரச்சனை அதிகரிக்கும். பணியிடத்தில் பிரச்சனைகளை சந்திக்கணும். நிறைய பண பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்குங்க. இந்த மாதிரியான பிரச்சனைகளை சந்திக்கிறீங்க அப்படின்னா வாஸ்து தோஷம் உள்ள வீட்டில் குடியிருக்கீங்கன்னு அர்த்தம். இந்த நிலையில் வாஸ்து சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சில பரிகாரத்தை நீங்கள் செய்கிறது மூலமாக வீட்டில் நேர்மறை ஆற்றல் அதிகரித்து வீட்டில் உள்ள பிரச்சனைகள் சரியாகுங்க. இப்போ இந்த பரிகாரங்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். மொதல் துளசி செடிங்க. நீங்கள் செடி பிரியர் அப்படின்னா வீட்டில் துளசி செடியை வாங்கி வளர்த்துவாங்க. குடியிருக்கும் வீட்டில் துளசி செடியை வளர்க்குறது மங்களகரமானதாக இருக்குது. ஏன்னா இந்த செடியில் செல்வத்தோட தெய்வமான லட்சுமி தேவி குடியிருக்கிறாங்க. அதுவுமே இந்த துளசி செடியை வீட்டில் பிரதான வாசலில் வைக்கணும். இப்படி வைக்கிறது மூலமாக வீட்டில் நிதி நிலைமை ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. அதே பணப்பையை காலியாக வச்சுருக்காதீங்க. ஜோதிட சாஸ்திரத்தின்படி நீங்கள் உங்கள் வீட்டில் பணம் வைத்திருக்கும் பை இல்லைன்னா பெட்டியை எப்போதுமே காலியாக வச்சுருக்காதீங்க. அப்படி இருந்துச்சுன்னா அது வீட்டில் பணம் தொடர்பான பிரச்சனைகளை அதிகரிப்பதாக சொல்லப்படுது. ஏன்னா பணம் வைக்கும் பையானது லட்சுமி தேவி இருக்கும் இடம். இந்த இடத்த காலியாக வச்சா லட்சுமி தேவி கோபப்படுவாங்க. அதனால பணப்பையை காலியாக வைக்காதீங்க. அடுத்து பார்த்திங்கன்னா கற்பூர பரிகாரங்க. ஜோதிடத்தின்படி தினமுமே வீட்டில் சாமி கும்பிடும்போது கற்பூரத்தை ஏற்றுறதுனால வீட்டில் சுற்றுப்புறம் தூய்மையாகிறது. அதாவது வீட்டில் உள்ள எதிர்மறை ஆற்றல் வெளியேற்றப்படுது.
நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். நேர்மறை ஆற்றல் நிரம்பிய வீட்டில் வாஸ்து தோஷம் எதுவுமே இருக்காது. இந்த விளைவாக எந்தவித பண பற்றாக்குறையுமே ஏற்படாது. வீட்டில் பண பிரச்சனை வரக்கூடாது அப்படின்னா தினமுமே கற்பூரத்தோட ஒரே ஒரு கிராம்பை வச்சு ஏற்றி வீடு முழுவதும் அதன் புகையை காட்டுங்க. அடுத்ததாக முக்கியமானது, உங்கள் வீட்டில் பண பிரச்சனை அதிகமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி தலையணைக்கு அடியில் ஒரு வெள்ளி நாணயத்தை வையுங்க. இப்படி செய்கிறது மூலயமா புதன் மற்றும் செவ்வாயினால் ஏற்பட்ட தோஷம் நீங்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. ஏன்னா இவ்விரு கிரகங்களும் தோஷங்களானது ஒருவருடைய நிறைய கஷ்டத்தை தரும். முக்கியமாக பண பிரச்சனையினால் அவதிப்படவும் வைக்குங்க. அதனால இந்த பண பிரச்சனையிலேருந்து நீங்கள் மீண்டு வரணும் அப்படின்னா இதை நீங்கள் பண்ணுங்கள். இப்படி இந்த விஷயம் செய்யக்கூடிய பரிகாரங்கிறது ரொம்ப எளிமையானது, ரொம்ப சிம்பிளானது, ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடியது தான். இதை செய்யறது மூலிமா உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் கிடைக்கும் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு முறை நம்ம செஞ்சு தானே பார்க்கலாம். அப்படி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு பலன் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. நன்றி.